உங்கள் ஊரில் உங்கள் செல்ல குழந்தைகளை மகிழ்விக்க முதல் முறையாக டிஜே அம்யூஸ்மெண்ட்ஸ் நிறுவனம் கோவைக்கு வந்துள்ளது. இதில் எந்திர விலங்குகள் பொருட்காட்சி பிரம்மாண்டமாக துவங்கியுள்ளது. இப்பொருட்காட்சியானது ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரை நடைபெறும். இடம் கோவை செட்டிப்பாளையம் சாலை, மலுமிச்சம்பட்டி. அனைவரும் வாரீர், குழந்தைகள் விளையாடி மகிழ்வதை பாரீர். கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட மத்திய மண்டலம் வார்டு எண் அறுபத்தொன்பதில் இயங்கி வரும் அண்ணா மார்க்கெட்டில் அனைத்து கடைகளையும் கட்டி முடிக்கும் வரை வியாபாரிகள் தற்போது செலுத்தும் தினசரி சுங்க கட்டணத்தை தொடர்ந்து செலுத்த வலியுறுத்தியும் பொது ஏல முறையை கைவிடக் கோரியும் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து கோவை அண்ணா மார்க்கெட் அனைத்து வியாபாரிகள் சங்க தலைவர் மாடசாமி என்கின்ற சந்திரன் கூறுகையில், அண்ணா தினசரி காய்கறி மார்க்கெட்டில் கடந்த முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக சிறு குறு வியாபாரிகள் மற்றும் பெண்கள் உள்ளிட்டோர் சில்லறை வியாபாரம் செய்து வருகின்றனர். நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த மார்க்கெட்டையே நம்பி வாழ்ந்து வருகின்றோம். இங்கு மொத்தம் நானூத்தி எழுபத்தி ஆறு கடைகள் உள்ளன. இதில் அனைத்து கடைகளையும் இடித்து புதிய கடைகளை கட்டிக் கொடுப்பதாக மாநகராட்சி அதிகாரிகள் கூறினார்கள். மேலும் மாநகராட்சி அதிகாரிகள் அனைத்து கடைகளையும் பொது ஏலத்திற்கு விட முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றனர். இதனை கண்டித்து தற்போது உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகிறோம். அனைத்து கடைகளையும் பொது ஏலத்திற்கு விட்டால் தற்போது கடை வைத்து பிழைப்பு செய்து வரும் நானூத்தி எழுபத்தி ஆறு கடைக்காரர்கள் மற்றும் வியாபாரிகள் பாதிக்கப்படுவார்கள் என்றனர். நிகழ்வில் செயலாளர் கனகராஜ், பொருளாளர் அப்துல் சமீது மற்றும் கௌரவ தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், கடை வியாபாரிகள், பெண்கள் உட்பட பலர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோவை அண்ணா மார்க்கெட்டுடைய தலைவர் எஸ் வி மாடசாமி பேசுகிறேன். நமது கோவை மேட்டுப்பாளையம் ரோடு அண்ணா தினசரி மார்க்கெட்டில் கடந்த எண்பத்தி ஆறில் தொடங்கப்பட்டது. அண்ணா மார்க்கெட்டில் நானூத்தி எழுபத்தி ஆறு கடைகள் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல புனரமைப்பு என்ற பெயரில் எங்களை நீங்கள் காலி செய்து கொடுங்கள் என்று செய்து தருகிறோம் என்று சொன்னார்கள். எண்பத்தி ஓரு கடைகள் கட்டிய நிலையில் இப்பொழுது புதியதாக ஏலம் அறிவித்து விட்டார்கள். ரெண்டு கோடியே பதினைஞ்சு லட்சம். நாங்கள் அரசு நிர்ணய தொகையை தருகிறோம் என்கிறோம், புனரமைப்பு முடித்த பின் தருகிறோம் என்கிறோம். அதற்கு முன்னால் எங்களால் எக்காரணத்தை கொண்டு தர இயலாது என்பதை வலியுறுத்தி தான் இப்பொழுது போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம், அதாவது ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு எண்பத்தாறில் போன மார்க்கெட்டு இன்றைக்கு ரெண்டு கோடியே பதினாறு லட்சம், ரெண்டு கோடியே பதினாறு லட்சம் போன மார்க்கெட்டுக்கு நாங்கள் வந்து வரவேற்கிறோம். அதெல்லாம் நம்ம மாநகராட்சி வருவாயை இழக்க நாங்கள் வந்து எதிரானவர்கள் அல்ல. மாநகராட்சிக்கு வருவாயை கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு முழுதாக புனரமைப்பு செய்த பின் நாங்கள் இந்த கட்டணத்தை செலுத்துகிறோம் என்பதை ஆணித்தரமாக சொல்லுகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வந்து நாங்கள் வந்து
சாப்பிடாம இருப்பாங்க ஐயா.
உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் வந்து தொடர்ந்து செய்ய தயாராக இருக்கோம்.